Friends, welcome to my channel T N News. இன்றைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழக அரசு சார்பாக சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி எட்டாயிரம் ரேஷன் அட்டைகள் வந்து ரத்து செய்யப்பட்டுள்ளதாக அதிகாரப்பூர்வ தகவலானது வெளியாகியுள்ளது. ஏன் இவர்களுடைய ரேஷன் அட்டை வந்து ரத்து செய்யப்பட்டது, உங்களுடைய ரேஷன் கார்டு அட்டையை வந்து ரத்து செய்யாமல் இருக்க நீங்கள் என்னெல்லாம் பண்ண வேண்டும் அப்படின்றத பற்றி தமிழக அரசு வந்து ஒரு அறிவிப்பினை வெளியிட்டிருக்குது. ஸோ இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்க, வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ தமிழக அரசு சார்பாக தற்போது என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்ப அட்டை சுமார் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் குடும்ப அட்டையை வந்து ரத்து செய்துள்ளது. காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குடும்பத் தலைவர் இறந்த பின்னும் அவருடைய பெயரில் ரேஷன் பொருட்களை வாங்கி இருந்தால் அவர்களின் ரேஷன் அட்டை வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. பல்வேறு தரப்பட்ட மக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குடும்பத் தலைவர் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய பேரை வந்து நீக்கணும். அதை நீக்காமல் நீங்கள் வந்து அந்த ரேஷன் அட்டையை பயன்படுத்தி கொண்டு இருந்தீங்க அப்படின்னா அவர்களின் ரேஷன் அட்டை ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்ததாக என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு ரேஷன் அட்டை வச்சிருக்கீங்க அப்படின்னா ஆறு மாத காலமாக அந்த ரேஷன் கடையில் போய் எந்த ஒரு பொருட்களும் நீங்கள் வாங்கவில்லை அப்படின்னு நினச்சிங்க அப்படி வாங்கலை அப்படின்னா உங்களுடைய ரேஷன் அட்டையும் ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது வந்து ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும், அதற்காக உருவாக்கப்பட்டது தான் இந்த ரேஷன் அட்டை. ஸோ அதை வந்து நீங்கள் சரியாக பயன்படுத்தவில்லை அப்படின்னா உங்களுடைய ரேஷன் அட்டையும் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் பார்த்தீங்கன்னா, ரேஷன் அட்டையை பொறுத்தவரை பதினெட்டு வயது நிரம்பியவர்கள் மட்டும்தான் வந்து குடும்பத் தலைவர் தலைவியாக இருக்க முடியும். அதற்கு கீழ் இருக்கக்கூடிய வயதுடையவர்கள் குடும்பத் தலைவராகவோ அல்லது தலைவியாக இருந்தால் அந்த ஒரு ரேஷன் அட்டையும் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதுதான் வந்து தமிழ்நாடு அரசு தற்போது விதித்துள்ள நிபந்தனையாகும். ஸோ இதற்கு உட்பட்டு இருப்பின் உங்களுடைய ரேஷன் அட்டை வந்து கண்டிப்பாக ரத்து செய்யப்படும். இதற்கு மேல் நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா உங்களுடைய ரேஷன் அட்டை வழக்கம் போல் செயல்படும் அப்படின்ற மாதிரி தமிழக அரசு சார்பாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஸோ இது போன்ற அடுத்தடுத்த பயனுள்ள தகவல்கள்லாம் தெரிஞ்சுக்க நினைச்சீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த ஒரு வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you friends. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். Thank you very much.